Hi friends, welcome to நம்ம வானூர் தாலுகா. நம்ம வானூர் தாலுகாவில் அமைந்துள்ள பாப்பாஞ்சவடி என்ற கிராமத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவில்ல நாளைக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அன்னதானமும் வழங்குறாங்க. ஏன்னா நாளைக்கு புரட்டாசி தொடங்கி ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை என்பதனால பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த பெருமாளுக்கு உகந்த நாளை நாளைக்கு சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. நீங்க வானூர் தாலுகா என்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஏன்னா நான் போடுற வீடியோ அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகே நண்பர்களே, நீங்க நாளைக்கு பாப்பாஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயில்ல கண்டிப்பா கலந்துக்கினீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று அங்க இருக்க கோயில் நிர்வாகிகள் சொல்றாங்க. ஏன்னா புரட்டாசி தொடங்கி ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை சிறப்பான அபிஷேகம் பெருமாளுக்கு உகந்த நாள் என்பதனால அவங்க தெரிவித்தாங்க. நீங்க எங்க இருந்தாலும் நாளைக்கு அபிஷேகத்துல கலந்து கொள்ளுமாறு நம்ம வானூர் தாலுகா சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அது மட்டும் இல்ல, இங்க ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்க இருப்பதால் அனைவரும் வந்து அபிஷேகத்தை கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.